வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிக்கிட்டு இருக்குங்க.
ஆமாம், அதான் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டோம்.
ஆமாம், அதான் உள்ளார குந்திருக்கிறோம்.
சரி, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு 3 நாளாக.
நம்ம சேனல்லேருந்து இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் செஞ்சுருக்கு. அது என்னன்னு பார்ப்போம் வாங்க.
ஆமாம், அதை எதுக்கு உங்ககிட்ட சொல்கிறோம் அப்படின்னா, அந்த ஒருத்தவங்களுக்கு நல்லது பண்ணுறோம்னா அதுக்கு உங்கள் எல்லாரோடைய பங்களிப்பும் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா நீங்கள் எல்லாரும் கொடுக்குற, நம்ம சேனலுக்கு கொடுக்குற சப்போர்ட்டு, லைக்கு, நீங்கள் போடுற கமெண்ட்ஸு, இதெல்லாம் தான் நம்ம சேனல் மூலியமாக ஒவ்வொருத்தவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால் உதவி செய்ய முடியுது. அதோட பங்களிப்பு உங்கள் எல்லாருக்குமே உண்டு. நீங்கள் அந்த விதத்தில் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருமே சந்தோஷப்பட்டுக்கலாம். நம்மளால் ஒருத்தவங்க ஒரு குடும்பம் வாழுதுன்னு சொன்னால் நம்மளுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால் ஒரு உதவி செய்ய முடியலை, நம்மளால் டைரெக்டாக செய்ய முடியலைனாலும் அதுக்கு ஒரு பின்னாடி இருந்து ஒரு இதாக இருக்கிறோம்ல நம்ம, அந்த விதத்தில் நம்ம எல்லாருமே சந்தோஷப்பட்டுக்கலாம். அதுக்கு நீங்கள் எல்லாருமே காரணம். அதனால தான் உங்கள்கிட்ட எல்லாத்தையுமே நாங்கள் சொல்லிக்கிறோம், பகிர்ந்துக்கிறோம். இப்போ வாங்க என்னென்னு பார்க்கலாம். கோயம்புத்தூர்லேருந்து ஒரு சிஸ்டர் வந்து நம்மள்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. அவங்க ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருக்காங்க. நம்ம வெளியூர் அப்படிங்கிறதுனால நம்மளால் போய் செய்ய முடியலை. என்னம்மா?
ஆமாம், ரொம்ப எட்டி இருக்குது, அதனால போக முடியலை. கிட்ட ஒரு 10 மைலுக்குள்ளே இருந்ததுனாக்கா போயிட்டு வரலாம், அதனால போக முடியலை. அதுக்கு என்னம்மா பண்ண?
ஆமாம், அதுதான் உங்கள்கிட்ட இன்றைக்கி சொல்கிறதுக்காக. கோயம்புத்தூர்னா நம்ம ஊர் வந்து மன்னார்குடி, மன்னார்குடி ராஜ மன்னார்குடி, தஞ்சாவூர் பக்கம் மன்னார்குடிங்க. தஞ்சாவூர்னா எல்லாருக்கும் தெரியும், அதனால சொல்கிறேன். அங்கேருந்து கோயம்புத்தூருங்கிறது எவ்வளோ தூரம்? அது நான் போய் வீடியோஸ் எடுக்கணும், ஷூட் பண்ணணும், அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டங்கிறதுனால சொல்லிகிட்டு இருந்தேன். அவங்க திரும்பவும் ரொம்ப நீங்கள் உங்களால் முடியும்க்கா, நீங்கள் செய்யுங்க பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நமக்கு தெரிஞ்சவங்களை வச்சு அதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்க்கணும்ல நம்ம. நீங்கள் ஒன்று சொல்கிறீங்கன்னா அது சரியாக இருக்கா என்னன்னு நம்ம பார்த்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கு நம்ம தரவாக கொடுக்கணும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க கரெக்டான நபரா என்னன்னு சொல்லி நம்ம செய்யணும். செய்கிற வேலையை கரெக்டாக செய்யணும்ல. அதுக்காக வேண்டி நம்ம அதுக்காக தான் நம்ம நேரில் போய் பார்க்குறது. அவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானா என்ன அப்படின்னு பார்க்குறது. அப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்சவங்கள வச்சு கேட்டோம், அவங்க சரியாக இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க சரின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு செஞ்சுருக்கோம். அவங்க என்ன கேட்டாங்க, என்ன செஞ்சாங்கன்னு பார்ப்போம் வாங்க.
வாங்க எல்லாம் பார்ப்போம்.
அம்மா, எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கூலி வேலை தான்மா நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோங்கம்மா. அன்றாடம் எங்கள் சம்பாதிச்சு சாப்பிட்டாதாங்கம்மா எங்களுக்கு உழைப்பு. ப்ளீஸ்மா, இந்த காலும் ஆக்சிடெண்ட்டில் ஒரு இதாகிடுச்சிங்கம்மா. அதான் இங்கே பாருங்க, முட்டி சைக்கிள் காலு தான் போட்டிருக்கிறேன். இந்த காலும் கொஞ்சம் கோணையாக இருக்குதும்மா. எதை பார்த்து நீங்கள் வாழ்வாதாரத்துக்கு எதோ எனக்கு உதவி பண்ணுமா ப்ளீஸ்மா. ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற சூழ்நிலைம்மா, என்னால் முடியலைம்மா. ஹாஸ்பிட்டலுக்கு கோயம்புத்தூர் போகணுமா, அதுக்கூட வருமா அமௌண்ட் இல்லாமல் போக முடியலம்மா. இது கழண்டு கழண்டு வருதுமா, அதுக்கு கூட நாங்கள் கோயம்புத்தூர் போக முடியல. என் பையன் சின்ன வயசுமா, அதை வச்சுட்டு ரொம்ப கஷ்ட சூழ்நிலையாக இருக்குதும்மா. எந்த வேலை வெட்டிக்கும் என்னால் போக முடியாதும்மா. வீட்டோடு தாம்மா இருக்க முடியும். வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போக முடியாது. ஏதோ நீங்கள் பார்த்து எனக்கு கடவுளாக கடவுள் புண்ணியத்தில் எனக்கு உதவி பண்ணுங்கம்மா ப்ளீஸ்மா. ஏதோ உங்களால் முடிஞ்சது, உங்களால் முடியுமா, முடியாது உங்களால் முடியாது ஒன்றுமே இல்லை. நீங்கள் தான் எங்கள் அப்பா அம்மா நினச்சி உங்கள் காலில் கூட விழுந்து கும்பிட்றேம்மா. எனக்கு ஹெல்ப் செய்யுமா அம்மாம்மா ப்ளீஸ்மா. ரொம்ப ரொம்ப கெஞ்சி கேட்குறேம்மா. என் பையன் 100 தீபாவளி கூட துணி எடுத்து பட்டாசு தர முடியாத நிலைமையில நாங்கள் இருக்கிறோம்மா. ப்ளீஸ்மா, என் வாழ்வாதாரத்துக்கு மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணுங்கம்மா, கெஞ்சி கேட்குறேம்மா.
அந்த பொண்ணு என்ன கஷ்டப்படுதுன்னு பார்த்தீங்களா? என்ன ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த புள்ள சொல்கிறத பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு காலும் இல்லை, ஒரு புள்ள ஒன்று இருக்குது, அதையும் வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுது. அது ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லுது. ஒரு தொழில் பண்ணுறேன், ஒரு உதவி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல் மூலியமாக அதுக்கு தான் அந்த உதவியை செஞ்சுருக்கு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த சிங்கப்பூர்லேருந்து செஞ்சவங்களுக்கு, அந்த பிள்ளைக்கு உதவி பண்ணினவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. எல்லாருக்கும் இந்த மனசு வராது, உங்களுக்கு மனசு வந்துச்சு. உங்களுக்கு நீங்கள் செய்யணும்னு உங்கள் பிள்ளை குட்டி பேர பிள்ளைகளோ உங்கள் பிள்ளை குட்டி அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக 100 ஆண்டு வாழணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லாருக்கும் இந்த மனசு வராதும்மா. அமோகமாக இருக்கணும் உன் குடும்பம், அமோகமாக இருக்கணும் பிள்ளை குட்டியோட. இந்த பாட்டியோட ஆசை அதான்.
ஆமாம், நம்மளால் முடிஞ்சது நம்ம அந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அவங்க நம்மள்ட்ட சொல்லி வீடியோஸ் எல்லாம் எடுத்து நமக்கு அனுப்பியிருந்தாங்க. நம்ம நேரில் போகலைங்க, இவ்வளோ தூரம் போக முடியாது, அதனால் போகலை. நம்ம சுற்று வட்டாரத்தில் ஒரு 10 கிலோமீட்டருக்கு 15 கிலோமீட்டர் அதுக்குள்ளே இருந்ததுன்னா என்னால் போக முடியும், போய் பார்த்து செய்ய முடியும். நம்ம வெளியூருக்கு இது வரைக்கும் யாருக்குமே செஞ்சது இல்லை. அவங்களோட நிலமை வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பார்க்க. அதனால் ஒருத்தவங்க நமக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க, அவங்க மூலியமாக தான் நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோம். அதனால் ரொம்ப தூரத்தில் இருந்து நீங்கள் என்கிட்ட கேட்க வேணாம். கேட்டிங்கன்னா எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் அவ்வளோ தூரம் வரவும் முடியாது. அதனால் ரொம்ப தூரத்தில் இருக்கிற நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் உள்ளவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம செய்வோம். நம்ம ஆரம்பத்தில் ஒருத்தவங்களுக்கு செஞ்சுட்டு உங்களோட சப்போர்ட்டில் நம்ம தொடர்ந்து செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஒருத்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆடு வாங்கி கொடுத்தோம். சிங்கப்பூரில் இருக்கிற அன்பு இல்லத்துலேருந்து வாங்கி கொடுத்தாங்க. அதுதான் நம்ம மொத மொத செஞ்சோம். இதே மாதிரி நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேருக்கு உதவி செய்வோம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லியிருந்தோம். உங்களோட சப்போர்ட்டில் இது தொடர்ந்து நம்ம செஞ்சிகிட்டு இருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இன்னமும் நிறைய பேருக்கு நம்ம வந்து செய்வோம் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. செய்வோம் கண்டிப்பாக, உங்களோட சப்போர்ட்டில் தொடர்ந்து செய்வோம்.
நம்ம சேனலை பார்க்குற அத்தனை பேருக்கும் மிக மிக நன்றி.
ம். ஆமாம்.
ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் மக்களுக்கு அது ஏதோ முடியாதவங்களுக்கும் உதவி பண்ண முடியுது.
ம். ஆமாம்.
என் அன்பு செல்வங்களை நீங்கள் எல்லாரும் வாங்க.
<laughs> நல்லா இருக்கும். உண்மையாக மனசார சொல்கிறவங்க.
அமோகமாக இருங்க.
இந்த இவ்வளோ சப்போர்ட்டும் இவ்வளோ ஆதரவும் நமக்கு கொடுக்கலைன்னா நம்மளால் யாருக்கும் எந்த நல்லதும் செஞ்சுருக்க முடியாது.
செய்ய முடியாதுங்க.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒன்று ஒன்று செய்யையில தான் இன்னொருத்தவங்க நம்மள்ட்ட கேட்குறாங்க. இன்னொருத்த ஹெல்ப் பண்ணுறவங்களும் சரி அவங்களுக்கு கேட்குறாங்களா நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே நீங்கள் முழு முழு காரணம் நீங்கள் எல்லாருமே தான். நம்ம வந்து கஷ்டப்படுறவங்கள பார்த்து அவங்க கரெக்டானு பார்த்து அவங்க நம்மளுக்கு செய்கிறவங்கள்ட்ட சொல்லி வாங்கி கொடுத்து நம்ம வாங்கி நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையாகவும் இருக்குது.
அம்மா இந்த இடத்துல நீங்கள் கொடுக்குற உதவி பண்ணுற அமௌண்ட்டுக்குங்கம்மா இந்த இடத்துல கயிறு கட்டி மசாலா ஐட்டம், சாம்பார் பொடி, கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், எல்லா வகையான ரசப்பொடி, இட்லி பொடி, சாதப்பொடி எல்லாமே இந்த இதில் தொங்க விட்டு வித் டேபிள் வச்சு பருப்பு வகைகள், அரிசி, இட்லி அரிசி, கடலை, துவரம் பருப்பு, எல்லா பருப்பு வகைகளும் இந்த டேபிள் வச்சு வியாபாரம் பண்ணணுங்கம்மா. அதுதாம்மா உங்களுக்கு அமௌண்ட்டு கட்ட இந்த இடம் தாங்கம்மா. இதா பார்த்துக்கோங்க, அது இந்த இடம் தான். இந்த இடம் தான் நீங்கள் கொடுக்குற மளிகை செலவுக்கு இந்த இடத்துல போட்டு வியாபாரம் பண்ணிக்க வேண்டியது தான். அப்புறம் காலுக்கு போய் கோயம்புத்தூர் போய் சரி பண்ணிட்டு வரணுமா. அதேதாம்மா எனக்கு செய்யுங்க ப்ளீஸ்மா. காலுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு உதவி கேட்டிருந்தேன். என் வாழ்வாதாரத்துக்கும் மளிகை கடை வைக்கிறதுக்கு உதவி கேட்டிருந்தேன். வாங்கி கொடுத்த மன்னை ஃபுட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு உதவி செஞ்ச சிங்கப்பூர் மேடத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மென்மேலும் ஏழை மக்களுக்கு நீங்கள் நல்லா உதவி செய்யணும். எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நீங்கள் உதவி பண்ணதுக்கு. எனக்கு 20,000 பணம் கொடுத்துருக்கீங்க. கொடுத்ததுக்கு வாழ்வாதார மளிகை கடை வைக்கிறதுக்கும் என் கால் ட்ரீட்மெண்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப உதவிப்படும். இது வாங்கி கொடுத்த மன்னை ஃபுட்ஸுக்கும் எனக்கு உதவி செஞ்ச சிங்கப்பூர் மேடத்துக்கும் ரொம்ப நன்றிம்மா.
பெருமை உங்களை தான் சேரும். உங்கள் அனைவரும் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஆமாம்,
100 ஆண்டு வாழ்ந்துக்கிட்டு நீங்கள் படிக்கிறீங்களா, வேலை பார்க்குறீங்களா, அனைவருக்கும் நீங்கள் நினச்சது நடக்கணும். சீரும் சிறப்புமாக இருக்கணும். சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும் புள்ள குட்டிகளோட. அந்த பாட்டிக்கு அதுதான் பெரிய ஆசை எனக்கு.
ஆமாங்க. இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம சிங்கப்பூர்லேருந்து தான் அந்த மேடம் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அவங்க செஞ்சவங்க தான். ஏற்கனவே அந்த தையல் கிளாஸுக்காக பணம் கட்டினாங்கல்ல, 20,000 பணம் கட்டினாங்க. அந்த பொண்ணுக்கு கொடுத்தாங்கல்ல, தையல் கிளாஸில் போய் நம்ம பணம் கட்டினோம்.
ஆமாம்,
அது என்னது, ஃபேஷன் டிசைனரிங் படித்தாங்க. அவங்களுக்கு 20,000 நம்ம போய் பணம் கட்டினோம். அதே மேடம் தான் இப்போ திரும்பியும் கொடுத்துருக்காங்க. அவங்க பேர் சொல்ல வேணான்னு சொல்லிட்டாங்க. அவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர், அவ்வளவுதான். சிங்கப்பூரில் இருக்காங்க. அவங்க தான் திரும்பவும் இப்போ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட தான் நான் கேட்டிருந்தேன். அவங்க திரும்பவும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில். இப்போ இந்த கோயம்புத்தூரில் இருக்கிற அந்த சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த பணத்தை வச்சு நான் ஒரு சின்னதாக வாசலில் ஒரு பொட்டி கடை மாதிரி வச்சு என்னோடய வாழ்வாதாரத்துக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த விதத்தில் நம்மளுக்கு சந்தோஷம். அவங்களும் வச்சுட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ ஷூட் பண்ணி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கூடிய சீக்கிரம் வச்சுருவாங்க.
நம்மளால் அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு உதவி பண்ண முடிஞ்சது. அந்த காலுக்கும் வந்து செயற்கை கால் தான் வச்சுருக்காங்க அவங்க. அதனால் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது, ஒரு பொட்டி கடை தான் வைக்க முடியும் அப்படின்னாங்க. அதுக்கு தான் பண்ணியிருக்கோம். அப்புறம் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவும் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு இந்த ஹெல்ப் நம்மளால் பண்ண முடிஞ்சதுக்கு உங்கள் எல்லாருக்கும் திரும்ப திரும்ப நன்றி சொல்லிக்கிறேன். வேறு என்ன சொல்கிறது?
அந்த பொட்டி கடை வச்ச பொண்ணுக்கு எல்லாருமே அந்த ஊர் கிராமத்தில் இருக்கிறவங்க அனைத்து பேரும் அந்த கடையில் போய் எல்லா பொருளும் வாங்குங்க.
ஆமாம்
அந்த பிள்ளைக்கு ஒரு எழுப்பாக இருக்கும். அவங்களும் யாசகம் கொடுக்காம நீங்களும் யாசகம் இல்லாமல் இந்த உதவி செஞ்சீங்கன்னா போதும். அது கடையில் போய் ஏதோ ஒன்று வாங்குங்க. ஒரு மஞ்சளோ குங்குமமோ ஒரு நெருப்பு பெட்டி தீப்பெட்டி ஏதோ அது வச்சிருக்கிற பொருளை வாங்குங்க அனைத்து பேரும். அதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு வணக்கம் சொல்கிறேன். இந்த பாட்டியோட ஆசை அதான். எல்லாரும் நல்லா இருக்கிறோம்னு சொன்னால் போதும் எனக்கு, அதுவே சந்தோஷம்.
ஆமாம்மா, அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா,
ஆமாம், வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்.
ரிப்கா ஜாமிம் அப்படிங்கிறவங்களுக்கு கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி புள்ள குட்டிகளோட அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் மகாங்கிறவங்களுக்கு மகா ஆனந்தி அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். ரொம்ப பேர் அது மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இந்த பாட்டியோட ஆசி ரொம்ப நல்லா இருக்கணும். சட்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ஜெயந்திங்கிறவங்க பையனுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அவன் நல்ல மணமகள் அமைஞ்சி சீரும் சிறப்புமாக சகல செல்வத்தோட சீரும் சிறப்புமாக கல்யாணம் சட்னா ஆகணும். புள்ள குட்டிகளோட அமோகமாக இருக்கணும்னு அந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
கடலூர் செல்விங்கிறவங்களுக்கு அப்புறம் பாரதிங்கிறவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க எந்த நோய் நொடியும் இல்லாமல் சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
பிரபாகரங்கிறவங்களுக்கு உடம்பு சரியா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சீக்கிரம் குணமாகணும், அமோகமாக இருக்கணும், 4 பேர் மாதிரி எல்லாரோடையும் நல்லா இருக்கணும், சீரும் சிறப்புமாக அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். நோயெல்லாம் பறந்து போயிடணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதே மாதிரி தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போமா? அதுக்கு நீங்கள் எல்லாரோட அதுக்கு ஆமாம், அதுக்கு உங்கள் எல்லாரோட ஆதரவும் எங்களுக்கு எப்பவும் தேவை.
ஆதரவும் தேவை.
நீங்கள் உங்களோட ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம நிறைய பேருக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
பாய்.
பாய்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அந்த சிங்கப்பூர்லேருந்து உதவி பண்ணவங்களுக்கு ஒரு அன்பான பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய்.
நீங்கள் நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக 100 ஆண்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும். இந்த பாட்டியோட ஆசை.
ஆமாம்.